தருமபுரியில ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. பொன்முடி அவர்களுக்கு விளக்கமாத்தாலையும் செருப்பாலையும் பல அடிகள் விழுந்திருக்கு அவருடைய பேனருக்கு. இதை தடுக்க வந்த காவல்துறையிடம் தருமபுரி மாவட்ட பாஜகவுடைய தலைவர் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. முக்கியமா இது பழைய பாஜக இல்ல, புது பாஜக, அடங்கி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி இருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
நோட்டீஸ் தரணும்ல, கொடுத்தா இது வாங்க முடியாது. அனுமதி காலாவதி சார். மூணு நாளைக்கு கொடுக்க நீங்க அனுமதி கொடுக்கணும். நீங்க மத்தியானம் கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு சர்வ அனுமதி போதிய இடகாசு சட்டத்தை புரிங்க. ஏன் மரியாதை பேசுங்க. ஏன் வாங்குறீங்க? ஏன் வாங்குறீங்க?
முக்கியமா என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று மாலை தமிழக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து தருமபுரி பாஜக மாவட்ட தலைவர் திரு சரவணன் அவர்களுடைய முன்னிலையில மாவட்ட மகளிர் அணி சார்பில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்குங்க. அந்த போராட்டத்துல பெண்களையும் ஹிந்து மதத்தையும் கேவலமாக பேசிய பொன்முடி அவர்களுடைய உருவப்படத்தை வந்து துடைப்பத்தால் அடிக்க முயன்ற பெண்களை தடுக்க முயன்ற போலீசாருடன் வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டிருக்கு. அதை கேட்க சென்ற பாஜகவுடைய மாவட்ட தலைவர் திரு சரவணன் அவர்களிடம் காவல்துறை வாக்குவாதம் செய்ததோடு அது மட்டும் இல்லாம அந்த மாவட்ட தலைவர் காவல்துறையை வந்து மிரட்டி இருக்காங்க. அதற்கு அந்த மாவட்ட தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவல்துறை சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு உங்களுக்கு கூணு கும்பிடு போட இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலங்களில் இருந்த பாஜக கிடையாது. திரு annamalai அவர்களால் வளர்க்கப்பட்ட இளம் சிங்கங்கள் நிறைந்த பாஜக என்பதை தமிழக காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பாஜகவுடைய தருமபுரி மாவட்ட தலைவர் திரு சரவணன் அவர்கள் காவல்துறைக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு தமிழகம் முழுக்க பொன்முடி அவர்களுக்கு பல எதிர்ப்புகள் பெண்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. முக்கியமா திமுகவுடைய ஓட்டு வங்கி வந்து மிகப்பெரிய அளவுல பெண்கள் எல்லாம் அதிருப்தியில திமுகவுக்கு ஓட்டே போட மாட்டோம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. அதுதான் காட்டுது. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.